ஆண்டவர் நோவாவோடு கூட பேசுகிறார், பேழையை கட்டும்படியான வேலைகள். பாருங்க, அவர் சொல்லுகிறார், நீ ஒரு கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கி அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறம்புமாக கீழ்ப்பூசு. கவனிங்கள், இந்த இந்த வேலைகள் எல்லாம் ஆண்டவர் அவனிடத்துல கொடுக்கிற போது நம்ம கிட்ட இப்படி வேலைகள் கொடுக்கப்பட்டா இன்னைக்கு ஆட்கள் என்ன சொல்றாங்க? இயேசுசாமி பேதுருவை பார்த்து சொன்னார், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, இதெல்லாம் சொன்னார். நம்ம கிட்ட சொன்னா என்ன சொல்லுவோம்? பேதுரு என்ன சொல்லியிருப்பான்? ஆட என்ன ஆண்டவரே, ஆடு மேய்க்க எனக்கு தெரியாது, ஆடு மேய்க்கவே எனக்கு, நான் என்ன ஆடு மேய்க்கிறோன்னு நினச்சேன், மீன் பிடிக்கிறேன், மீன் பிடிக்கனா கூட எனக்கு சொன்னால் ஏதோ கொஞ்சம் தெரியும், என்ன போய் ஆடு மேய்க்க சொல்கிறீங்களே, எனக்கு ஆடு மேய்க்க தெரியாது, ஆடு மேய்க்க வராது, ஆடு பற்றி எனக்கு ஒன்றுமே ஒன்றுமே சொல்லலை அவன் ஒன்றுமே. நம்மக்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா என்ன சொல்கிறோம்? இல்லைப்பா சார், எனக்கு ஜெபம் பண்ண வராது, எனக்கு பாட்டு பாட வராது, எனக்கு பிரசங்கம் பண்ண வராது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வரும், உனக்கு எல்லாம் வரும். ஆமென்னு சொல்லுங்க. பவுல் சொல்றான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாம் செய்ய, எல்லாம் செய்ய எனக்கு என்ன உண்டு? ஏன்னா தேவனுக்காக, தேவனுடைய காரியங்களுக்காக, தேவன் என்னை அழைத்த அழைப்புக்காக. அப்போ தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே நோவாவோடு கூட பேசுகிறார். நோவா ஒரு வார்த்தையும் சொல்லலை, ஸ்பெசிபிக்கான வேலை தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேழையினுடைய நீளம் முந்நூறு முழம்னா முந்நூறு முழத்துல கொஞ்சம் கூட குறையக்கூடாது. அகலம் ஐம்பது முழம்னா ஐம்பது முழம் தான், உயரம் முப்பது முழம்னா முப்பது முழம் தான், கொஞ்சம் கூட குறையக்கூடாது. ஏன் குறையக்கூடாது? அளவு குறைஞ்சா பேலன்ஸ் பண்ண முடியாது. அன்பேலன்ஸ்டா இருக்கிற கப்பல் என்ன செஞ்சிரும்னா கவுந்துரும். கவுந்துட்டா எல்லாம் முழுகி போயிடும், எல்லாம் குடி முழுகி போகும்னு சொல்லுவாங்க பாருங்க. மாதிரி எல்லாம் என்ன செய்யுமா, முழுகி போகும். கர்த்தருக்கு ம- அதனால தான் பேலன்ஸில் வச்சார், அளவு வச்சார். இதுதான் அளவு, அளவை தாண்டி என்ன செய்யாத. அப்போ இந்த அளவின்படி அவன் செய்தாக வேண்டும், தேவனுடைய விருப்பத்தின்படி செய்தாக வேண்டும். அவன் ஒன்றும் சொல்லலை, ஆண்டவரே இதுக்கான டூல்ஸ் என்கிட்ட இல்லை, மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் யார், ஆடு மேய்க்கிற கூட்டம், எனக்கு இதெல்லாம் என்ன செய்யாது, என்னை போய் கார்பெண்டர் வேலையெல்லாம் செய்ய சொன்னால் எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. நோவா தேவன் சொன்னபடியே பேடை என்ன செய்தானா, கட்டி முடித்தான்.
மூணு அடுக்கு கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மூணு ஃப்ளோர் வைக்கணும்னு சொன்னார், செய்யறான். அறைகள் வைக்கணும்னு சொன்னார், வைக்கிறான். ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தையும் கேட்கல. அவர் சொல்லும் போதே சொன்னார், உனக்குன்னு தான் சொன்னார். அவன் கேட்கல, எனக்கு ஆண்டவரை எதுக்கு ஆண்டவரை இவ்வளோ பெருசெல்லாம் கொடுக்குறீங்கன்னு கேட்கல. கொடுக்கப்பட்ட வேலை தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் எப்போ சந்தோஷப்படுவார் தெரியுமா? உன்னிடத்துல இருக்கிற தாலந்துகளை திறமைகளை நீ தேவனுக்காக பயன்படுத்துகிற போது அப்படியே சந்தோஷமா பார்ப்பார். ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், ஆசரிப்பு கூடாரத்தை கட்டணும்னு சொல்லி. நீ யாத்திராகமம் இருபத்தி அஞ்சுல வாசிச்சு பாருங்க, அங்கே போடப்பட்டிருக்கிறது. அவர் அவங்க கூட பேசுறாரு. இங்கே வான்னு கூப்பிட்டு போய் மேலே உட்கார வச்சு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுன்னு சொன்னார். எவ்வளோ பெரிய லிஸ்ட் கொடுத்தா தெரியுங்களா? ஆசரிப்பு கூடாரம் இப்படித்தான் இருக்கணும், இதுதான் அளவு, இதுதான் பிரமாணம், இதை தாண்டி நீ ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு கலரை கூட மாற்ற முடியாது. ஆமென்னு சொல்லுங்க. ஒரு கலர் கூட என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. இதுதான் கலர்னா இதுதான் கலர், அதை தாண்டி நீங்க என்ன செய்ய முடியாது. இதுதான் அளவுன்னா இதுதான் அளவு. கிண்ணம் செய்யுன்னு சொன்னார், கத்திரிக்கோல் செய்யுன்னு சொன்னார், கத்தி செய்யுன்னு சொன்னார், எல்லாத்தையும் செஞ்சான்னு போட்டிருக்கு. ஆமென்னு சொல்லுங்க. மோசே கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் செய்து முடித்தான். ஏன்னா ஒரு வார்த்தையும் சொல்லல. ஆண்டவரே இதெல்லாம் செய்ய எங்களுக்கு தெரியாது, அது பண்ண தெரியாது, இது ஒன்றும் இல்லை சொன்னா கர்த்தர் சொன்ன எல்லாவற்றையும். இன்றைக்கு தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, நீ உன்னிடத்துல தேவன் கொடுத்திருக்கிற தாலந்துகளை சரியாய் பயன்படுத்த முடியுமானால். அப்படியே தூக்கு நூலை பார்த்து சந்தோஷப்படுறார். என் பிள்ளை அளவு குறையாம கட்ட விரும்புகிறது. ஆமென், அல்லேலூயா. என் பிள்ளை நான் விரும்புகிறபடி இந்த ஆலயத்தை கட்ட விரும்புகிறது. என் பிள்ளை என் விருப்பத்தை நிறைவேற்றுகிறதுக்கு தன்னை அர்ப்பணித்திருக்கிறது சொல்லி சொல்ல சந்தோஷப்படுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வார்த்தையை சொல்லும் போதே சொல்ல, ஒருவேளை ஆரம்பம் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் அவனை கொண்டு தான் கட்டி முடிப்பன்னு சொன்ன. அப்போ தேவன் நம்மை கொண்டு செய்ய தீர்மானித்திருக்கிறவைகளை நம்மை கொண்டு செய்வார். அதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அவர் சந்தோஷப்படுவார். என் பிள்ளை முன்னால வந்திருக்கிறது, என் பிள்ளை இதை செய்ய ஆயத்தப்பட்டு வந்திருக்கிறது, நான் என் பிள்ளையை ஆசீர்வதிக்கட்டும். ஏன்னா மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறேன். நம்மளை பார்த்தாவே அவருக்கு சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க தேவனுக்காக எழும்பி வருகிற போது அவர் அப்படியே சந்தோஷப்படுவார். நீங்க தேவனிடத்துல வருகிற போது அவர் சந்தோஷப்படுவார். தேவனுக்கு பிரியமாய் நீங்கள் வாழ்கிற போது அவர் சந்தோஷப்படுவார். ஏன் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, அவர் உங்கள் பேரிலே சந்தோஷமாய் இருக்க விரும்புகிறார். அவர் உங்களை பார்க்கும்போது அவருக்கு அப்படியே மகிழ்ச்சி வரணும், சந்தோஷம் வரணும். சந்தோஷம் வந்தால் என்ன செய்வாராம்? இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுப்பார். எத்தனை இடங்கள் கர்த்தருக்கு மகிமுனை எல்லாவற்றையும் எடுத்து கொடுத்து நம்மை நன்மையினால் என்ன செய்வாரா? திருப்தி ஆக்குவார். கர்த்தருக்கு மகிமைண்டார். ஒரே ஒரு காரியம்தான், ஆண்டவர் விரும்புகிறவைகளை செய்வோம், ஆண்டவரிடத்தில் இந்த நன்மைகளை பெற்று.